அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டை பொரிச்சு போட்டு புளியானம் காய்ச்ச போகிறோம். முட்டை பொரிச்சு போட்டு ஆனம் காய்ச்ச போகிறோம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் உரிச்சு நறுக்கி வச்சுருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் அது கூட போட போகிறோம். வச்சுட்டு வச்சுட்டு ஆனம் காய்ச்ச போகிறோம். இப்போ எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். ஆனம் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுப்பில் சட்டி வச்சுட்டோம். சட்டி காஞ்சிருச்சு. காஞ்சோடனே ஆனத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயுது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் சீரகத்தை வெடிக்க போட்டாச்சு. போடுவோம். போட்டு வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். வெந்தயம் வெடிச்சோடனே கருவேப்பிலை போட்டோம். போட்டு வெங்காயத்தை அள்ளி போட்டுருவோம். வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம் பாருங்க, அது போட்டு செத்த வதங்கினோடனே தக்காளி போடணும். கொஞ்சம் வதங்கட்டும். ஆணத்துக்கு நாலு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறணும். வெறும் புளி ஆணத்துக்கு போடக்கூடாது, முட்டை ஆணத்துக்கு போடணும். போட்டாச்சு, வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு மூடி விட்டு வதங்க விடுவோம். அது வரைக்கும் இப்போ ஆணம் கூட்டிக்கிடுவோம். ஆணம் கூட்ட போகிறேன் பாருங்கள். புளி ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு எலுமிச்சை அளவு புளி ஊற போட்டிருக்கேன். ஆணம் கூட்ட போகிறேன். ஆணம் கூட்டிகிட்டு எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஆணம் கூட்ட போகிறேன். ஆணம் கூட்டுறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். மல்லித்தூள் போட்டுக்கிடுவோம். மல்லித்தூள் ஒரு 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 ஒன்றே சம்சா போட்டுக்குவோம். ஏன்னா ரொம்ப ஆணம் கொஞ்சம் தான் கூட்ட போகிறோம் புளி ஆனனால. மிளகாத்தூள் சின்ன சம்சாவில் ஒரு சம்சா அவ்வளோதான் போட போகிறோம். போட்டு புளி கரைச்சி ஊற்றணும். புளி கொஞ்சமாக தான் ஊற போட்டிருக்கேன். புளி கரைச்சி ஊற்றுவோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி அரை வதங்கு வதங்கியிருக்கு. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், முழுசு முழுசாக போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கீரி போடக்கூடாது. கொத்து கொத்தாக காம்போ காம்பை வந்து முனியை கிள்ளிட்டு முனியோடு போட்டால் நல்லாயிருக்கும். காம்போட கனமாக இருக்குல்ல, அந்த பிஞ்சு கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக போட்டால் இங்கே பாருங்கள், போட்டு கத்த செத்த வதக்கணும்.
வதக்கிட்டோம். வதங்கி இப்போ கத்திரிக்காய் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஆணம் கூட்டி வச்சுருக்கோம். ஆணம் கூட்டியாச்சு. புளி கரைச்சி ஊற்றி எல்லாம் ஊற்றி கூட்டியாச்சு. பாருங்கள், ஆ ரொம்ப கூட்டக்கூடாது, கொஞ்சம் தான் கூட்டியிருக்கோம். ஆமாம், கத்திரிக்காய் வதங்கட்டும். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த முருங்கைக்காயை போட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி விட்டு ஆணத்தை தூக்கி ஊற்றிடணும். ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது. ஆணத்தை தூக்கி ஊற்றிட்டு ஆணம் கொதிச்ச உடனே முட்டை பொரிச்சு போடணும். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். கொதிக்கட்டும். ஆ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ முட்டை பொரிச்சு போட போகிறோம். அதுக்கு அடுப்பில் தோசைக்கல் வச்சாச்சு. முட்டை எப்படி முட்டை இது சேர்க்குறேன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சுட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். முட்டை பொரிக்கிறதுக்கு போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இந்த மிளகுத்தூள் போட்டுக்கிறணும். மிளகு சீரகம் நிற்க வச்சுக்கணும், அதை போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி இந்த முட்டைக்கு முட்டை பொரிக்கிறதுக்கு நாங்கள் எப்போதும் கொஞ்சம் துவரம் பருப்பு ஊற போட்டு அரைச்சி போடுவோம், நல்லாயிருக்கும். அது போட்டோம்னா முட்டை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஊற போட்டு அதையும் இந்த பொரிக்கிறதுல கொஞ்சம் போ அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம். போட்டு முட்டையை பொடுத்து பொத்து ஊற்றி அடிக்கணும். பாருங்க, முட்டை பொத்து ஊற்றாச்சு. மு முட்டையை பொத்தி ஊற்றி அடித்து விட்டுட்டு தோசைக்கல்ல ஊற்ற வேண்டியதுதான். அது கொஞ்சோண்டு பருப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். நாங்கள் அப்போ எங்கள் மாமியார் அப்படி தான் போட்டு செய்வாங்க. முட்டை அடிச்சு விட்டாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிட்டு தோசைக்கல்லில் தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த அட்டி வச்சுருக்க முட்டையை ஒவ்வொரு அடையாக ஊற்றி எடுத்து பொரித்து ஆனத்தில் போட்டுற வேண்டியதுதான். வேகட்டும். பாருங்கள், முட்டை வெந்துருச்சு. திருப்பி போடுவோம். பாருங்கள், சுட சுட சூப்பரான முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டிருக்கோம், முட்டை பொரிச்சு போட்டிருக்கோம்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.